அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 28ஆம் தேதி நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இன்றைய நாள்ல இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகை சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் மேச ராசியிலிருந்து தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி பலம் பெறுகிறார். இதன் காரணமாக சிம்ம ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த ஜூன் மாதம் 28ஆம் தேதி முதல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் குரு பகவானும் சூரியனும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்ல ஒருவராக கருதப்படும் சுக்கிர பகவானை அசுர குரு என்றும் சுக்கிராச்சாரியார் என்று சொல்வதுண்டு. இளமை, அழகு, வசீகரம், காதல் வாழ்க்கை, மகிழ்ச்சி, வசதி ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமே இவரே சொல்லப்படுகிறாரு. இவரின் ஒருவருடைய உலகியல் சார்ந்த ஆசைகள், வாழ்க்கை ஆகியவற்றிற்கு இவரே காரணமாக இருக்கிறாரு. மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இவரது அருளை பெறுவது அவசியம். வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானை வழிபடுவதன் காரணமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ஜோதிட சாஸ்திரப்படி சுகபோக வாழ்க்கை, செல்வ செழிப்பு, பணம், வசதி, மகிழ்ச்சியான வாழ்க்கை ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக இருப்பவர் சுக்கிர பகவான் தான். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரனின் ஜாதகமாக இடத்தில் இருந்தாலும், சுக்கிரன் பலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ இருந்தாலும் அவர்கள் உயர்வான நிலையை அடைவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சுகபோக வசதிகள் என எதற்கும் குறைவே இருக்காது. இது போன்ற மகிழ்ச்சியான வசதியாக இருப்பவர்களை கூட கிண்டலாக சுக்கிர திசை அடித்து விட்டது என்று சொல்வார்கள். அதுவே சுக்கிர பகவானின் நிலை பலவீனமாகவும் அல்லது பாவ கிரகங்களுடன் நிலையிலோ இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் பல விதங்களிலும் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். தினசரி வாழ்க்கையில் நடத்துவதே போராட்டமாக இருக்கும். அப்படி வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களை, போராட்டங்களை சந்திப்பவர்களும், ஜாதகத்தில் சுக்கிர பகவானுடைய நிலை பலவீனமாக இருப்பவர்களும் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை சில எளிய பரிகாரங்களை செய்தால் சுக்கிரனின் அருள் வாழ்க்கையே மாறும். நம்முடைய வாழ்க்கையிலும் சுக்கிர திசை அடிக்க வெள்ளிக்கிழமைகளில் இந்த எளிய முறைகளை முயற்சி செய்து பார்க்கலாம். அந்த வகையில் சிம்மராசனையர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய பலம் கிடைக்க வெள்ளிக்கிழமையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நிலை பலவீனம் அடைந்திருப்பவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பால், அரிசி போன்ற பொருட்களை தானம் கொடுப்பது சிறப்பு. அது மட்டுமில்லாமல் வீட்டில் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை வருகிறது, ஒற்றுமை மகிழ்ச்சி என்பதே இல்லாத நிலை இருந்தால் இருவரின் யாரோ ஒருவருக்கு ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாக அர்த்தம். அதனால் கணவன் மனைவி இருவருமே ஒருவர் மீது மற்றொருவர் எப்போதும் அக்கறையுடன் நடந்து கொண்டு அவர்களுக்கு நன்கு கவனித்துக் கொள்வதில் அக்கறை செலுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். சுகபோகங்களுக்கு அதிபதி என்பதால் சுக்கிரவசியம் ஏற்பட வீட்டில் எப்போதும் நறுமணம் வீசும் வகையில் பார்த்து கொள்ளுங்கள். தினமும் வீடு நறுமணத்துடன் இருக்கும் வகையில் பார்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் வீட்டில் ஊதுபத்தி சாம்பிராணி மனம் கமழும்படி பார்த்து கொள்ளுங்கள். இக்காலகட்டங்களில் சுக்கிர பகவானுக்குரிய நிறம் வெள்ளை என்பதால் அவரின் அருளை பெற வெள்ளிக்கிழமைகளில் மற்ற நாட்களில் அதிக அளவில் வெள்ளை நிற ஆடைகளை அணிவதை வழக்கமாக்கி கொள்ளுங்கள். இது சுக்கிரனின் அருளை பெற மிகச்சிறந்த வழியாக அமைகிறது. வெள்ளிக்கிழமைகளில் பன்னீர் உள்ளிட்ட நறுமண பொருட்கள் கலந்த நீரில் குளித்துவிட்டு நறுமண பொருட்களை பூசிக்கொள்வதாலும் சுக்கிரனின் பலத்தை அதிகப்படுத்த முடியும். வசதி படைத்தவர்கள் சுக்கிரனுக்குரிய கல்லான வைரத்தை சிறிய அளவிலாவது எப்போதும் அணிந்து கொள்வது சிறப்பு. இதனால் ஜாதகத்தில் சுக்கிரனுடைய பலம் கூடும் என கூறப்படுகிறது. அந்த வகையில் சிம்மராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர பகவானுடைய இந்த பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல மேலும் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சிம்மராசினியர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 11இல் குரு, புதன், சூரியன் இணைந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். முக்கியமான கிரகங்கள் எல்லாம் முகாமிட்டு உங்களுடைய ஏற்றத்திற்கு உதவும் நிலையில் இருப்பதால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இக்காலகட்டங்கள்ல ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்குது. தொழில் வளர்ச்சி இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக தொழிலில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். சில விஷயங்களில் நீங்கள் எதிர்பாராத சந்தோஷம் கிடைக்க இருக்குது. மனக்கசப்புகள் மாறுங்க. தாய் வழி உறவுகள் கருத்து வேறுபாடுகள் நீங்கி மகிழ்ச்சியை தருவாங்க, உதவியும் செய்வாங்க. சமூகத்தில் அந்தஸ்து உயர இருக்கு. அதே போல் சிம்மராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி கிடைக்க இருக்குதுங்க. புதிய வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு சம்பளத்தில் வேலை கிடைக்க இருக்குதுங்க. கடன்கள் ஓரளவு அடைபடுங்க.
இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. ராசியில் செவ்வாய் கேது இணைந்திருப்பதால் என்னவெல்லாம் தோன்றுகிறதோ அதையெல்லாம் பேசி விரோதத்தை வளர்த்து கொள்ள வேண்டாம். குறிப்பாக குடும்பத்தில் அமைதி நிலவுவதற்கு நினைக்க வேண்டுங்க. யார் எது பேசினாலும் பொறுமையாக நிதானமாக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் ராகு சனி இருப்பதால் தேவையில்லாத வம்பு வழக்குகள் வந்து சேருங்க. கணவன் மனைவி உறவுகள் சிக்கலாகாமல் இருக்கும் என்பதால வீட்டில் சுமூகமாக நடந்து கொள்ளுங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்து. அது மட்டும் இல்லாம சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகங்கள் அனுகூலமாக இருக்குதுங்க. பாக்கியஸ்தானத்தில் குருவும் லாபஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதன் ஆகிய சூரியனும் சஞ்சரிக்கும் நிலையில் ஜீவனாதிபதியான சுக்கிரனும் உதவிகரமாக அமர்ந்திருக்கிறார். இதனால் குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியை அளிக்குங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், அவற்றின் காரணமாக சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். நெருங்கிய உறவினர்களுடைய வருகை மகிழ்ச்சியை அளிக்குங்க. திருமண முயற்சிகளை மேற்கொள்வதற்கு மிகவும் ஏற்ற ஒரு காலகட்டமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசனையர்களை பொறுத்த வரைக்கும் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதையானாலும் உடனே மருத்துவருடைய ஆலோசனையை பெறுவது மிக மிக அவசியங்க. சிறு சிறு குடும்ப பிரச்சனைகள் சிலருக்கு தருணங்கள்ல டென்ஷனை ஏற்படுத்தும். இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையாக நிதானமாக சூழ்நிலையை கையாள்வது அவசியங்க. அதே போல் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை கிடைக்க இருக்கு. மாணவ மாணவிகள் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் படித்தவை நினைவில் நிற்கும். வெளி மாநிலங்களில் உயர்கல்வி சாலைகளில் விசேஷ கல்வி பயில உதவித்தொகையும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாம். லாபம் அதிகரிக்க இருக்கு. இதனால் புதிதாக விவசாய நிலமோ மனையோ வீடு வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசனையர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில சிம்மராசனையர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது சனி மற்றும் ராகு ஆகிய இருவருக்கும் பரிகாரம் செய்து கொள்ளுங்க. சனிக்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் 3 அல்லது 5 நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வந்தால் போதும். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.